ஓம் சரவணபவ. Adithiyaswarnalakshmi YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஆங்கில புத்தாண்டுக்கான சிறப்பு பலன்களை காணவிருக்கிறோம். அன்பர்கள் அனைவருக்கும் என் இனிய உளம் கனிந்த புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் பன்னிரு ராசிக்கும் என்ன மாதிரியான சுபமான நிகழ்வுகள் நடைபெறவிருக்கு என்பதை வந்து துல்லியமான பலன்களாக வந்து நம்ம காணலாம். இந்த பலன்களை வந்து யார் நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு நாலு பேர் இருக்காங்க. எப்படி வந்து சைவ சமயத்துக்கு ஒரு நாலு பேரோ அதே போல இந்த ப பலன்களை நிர்ணயிப்பதற்கு ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் கர்ம கிரகங்கள்னு சொல்றோம். இப்ப ஏற்கனவே டிரான்சிட்ல வந்து ராகு கேது, அதே போல சனீஸ்வர பகவான் பயிற்சி ஆயிட்டாரு. குரு எப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பயிற்சி ஆயிட போறாரு. இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, இந்த பன்னிரு ராசிக்கும் எப்படி வந்து நம்ம இந்த கோச்சார பலன்களை வைத்து நம்ம வந்து சிறப்பாக திட்டமிட்டு வாழ்நாளை வளமாக்கி கொள்ளலாம் என்பதை தான் இந்த பதிவுகள்ல காணவிருக்கிறோம். இந்த பதிவுகள்ல வந்து நீங்க செய்யக்கூடிய இறை வழிபாடுகள், பரிகாரங்கள் இவற்றையெல்லாம் பின்பற்றி நடக்கவிருக்கும் பலன்களை வந்து ரெட்டிப்பாக்கி கொள்ளலாம். மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் மகர ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகத்தான பல மாற்றங்கள், நன்மைகள், மகிமையான வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏழரை சனியில் பண இன்னலுக்கு ஆட்பட்டவர்கள் என்னுடைய சகோதர சகோதரிகள்னு சொல்லலாம். தூக்கத்தை தொலைத்த நாட்கள் ஏராளம், சரியா சாப்பிட முடியாது, என்ன ஒரு சூழ்நிலை இருந்தாலும் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்க வேண்டிய சூழல், கடன் பிரச்சனை, உறவுகள் பிரச்சனை, உடல் ஆரோக்கிய குறைபாடு, நிம்மதியா இருந்த நாட்களே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய வினாக்கள் மட்டுமே விடை தெரியவில்லையே அம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல் அதிகமாக இருந்தது. இன்னும் வந்து நாங்க ஏன் வாழ்றோம் அப்படின்லாம் வந்து இது அதிகப்படியான ஒரு விரக்தியின் விளிம்பிற்கு சென்ற நாட்கள் ஏராளம். அப்படிதான் கடந்து வந்துகிட்டு இருக்கோம். இதுல இருந்து எங்களுக்கு விமோச்சனம் கிடையாதா அப்படின்னு தான் நிறைய நம்ம பதிவுகள்ல பாக்குறோம். மகர ராசியிலேயே பிறக்கக்கூடாது, நாங்க வந்து காலம் ஃபுல்லா இப்படிதான் கஷ்டப்படணுமா, பிறப்பிலிருந்தே நாங்க ஒரு பதினாறு வயசுக்குள்ள வேலைக்கு போயிடுறோம், உழைப்பு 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 ராசின்னு வேற சொல்லிட்டீங்க, உழைத்தும் எங்களுக்கு நிம்மதி கிடையாது, என்னதான் சம்பாதிச்சாலும் அந்த பொருளாதாரத்துல எங்களுக்கு ஒரு நிறைவுன்றது இன்னும் இல்லாம அந்த பொருளாதாரத்தை நோக்கி தானமா சிந்தனையும் எங்களுடைய செயல்பாடுகளும் எங்களுடைய நோக்கமும் சென்று கொண்டிருக்குது அப்படின்னு நிறைய வினாக்கணைகளை தொடுக்கக்கூடியவர்கள் என் மகர ராசி அன்பர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். கவலை வேண்டாம், பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு சொல்ல இருக்குது, பட்ட காலிலேயே படம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலகட்டம் அதெல்லாம் நீங்கி வரக்கூடிய பாதசனி உங்களுக்கு பக்காவாக வேலை செய்து சிறப்பான பலன்களை வந்து வாரி வழங்க போகிறார். ஒரு நாலு மாத காலம் பொறுமையா இருங்க. அதற்கப்புறம் குருவானவர் உங்களுக்கு மூன்று என்ற முயற்சி ஸ்தானத்திற்கும் பனிரெண்டு என்ற அயன சயன போகத்திற்கும் காரணமானவர் சிறப்பான இடத்திற்கு வந்து அமைந்து உங்களுக்கு பலவித நன்மைகளை தருவதற்கும் நிறைய உங்களுடைய கர்மாவை நீக்குவதற்கும் உறுதுணையாக இருக்க போகிறார். அவருடைய சிறப்பு பார்வை உங்க மேல படப்போகுது. இது வரைக்கும் ஒரு பொலிவே இல்லை, சோம்பி போய் உட்கார்ந்து இருந்தவங்க கூட ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், தெளிவு எல்லாம் வந்து இந்த காலகட்டம் கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல தொழில், தொழில்ல வந்து ஒரு நல்ல லாபம், தொழில் செய்யற இடத்துல வந்து வேலைக்கு ஏன் போறோம் அப்படின்னு சுணங்கி முடங்கி இருந்தவர்களுக்கெல்லாம் இப்ப அந்த காலகட்டம் எல்லாமே நீங்கிடும். ஒரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஆரம்பத்துல கொஞ்சம் பொறுமையா அனைத்து வித சூழலையும் பக்காவா கவனமாக கடந்து வந்துடுங்க. அதற்கப்புறம் வரக்கூடிய காலகட்டத்துல தொழில்ல வந்து ஒரு நல்ல மாற்றம், அங்க வந்து ஒரு ஊதிய உயர்வு, ஆஹ் இது வரைக்கும் வந்து நம்மளுக்கு ஒரு உதவின்றது கிடைக்காம இருந்தது. இந்த காலகட்டம் யார் நல்லவங்க கெட்டவங்கன்றதெல்லாம் உணர்ந்திருப்போம். ஒரு சகோதர உறவுகளுடன் இருந்த பிரச்சனை, அதே போல குடும்ப உறவுகளுடன் இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி அனைவருடைய உதவியும் கிடைக்க பெறுவது. மூன்றாம் இடத்தில் ராகு, ஒரு நல்ல ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, எந்த இடத்துல இருந்தாவது நம்மளுக்கு ஒரு ஆலோசனையாவது, ஒரு உடல் உதவியாவது, ஒரு பண உதவியாவது இதெல்லாம் கிடைச்சிரும். இந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொண்டு உங்க வாழ்நாளை வந்து இனிமே சிறப்பா கடந்து வர்றதுக்கு உங்களுக்கு உத்வேகம் வந்துடும். ஒரு ஐம்பத்தைந்து வயதை கடந்திருக்கிறவங்க எல்லாம் நிறைய வந்து ஒரு சிலருக்கு வந்து பொங்கு சனியாகவே இருக்கும். வாழ்நாள்ல வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்குலாம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லியாச்சு. இளைஞர்களாக இருந்து ஒரு படிப்பு தடை, ஒரு கல்வியில தடை, ஒரு தொழிலே இல்லாம நிறைய கஷ்டப்பட்டோமா, எங்களுக்கு ஒரு விடியல் இருக்கான்றவங்களுக்கு எல்லாருக்குமே ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கான ஒரு விடியல் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. கடன் பிரச்சனை மாட்டிக்கொண்டவர்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய வழி, திருமணம் சார்ந்த விஷயங்களை பிரச்சனையா இருந்தவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் நீங்குவது, ஒரு உடல்நிலை குறைபாடுல இருந்தவங்களுக்கெல்லாம் இப்பொழுது ஒரு நல்ல மருத்துவம், ஒரு மாற்று மருத்துவத்தின் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைக்க பெறுவது, ஒரு மனதிற்கு ஒரு நிம்மதி, ஒரு நேர்மறை சிந்தனைகள் இதெல்லாம் கிடைப்பதெல்லாம் இப்ப அந்த காலகட்டம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். நிறைய இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஜென்ம சனி சொல்லக்கூடாது, அந்த அளவுக்கு படாத பாடுகளை படுத்தியது. ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வீட்டுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தாலும் அதிகமாக சிரமத்தை பட்டிருப்பவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னைக்குமே நீங்க சுறுசுறுப்பா இருக்கும் போது மட்டும்தான் உங்க வாழ்க்கையில் சிறப்பாக செயல்படும். சோம்பி மட்டும் உட்கார்ந்துட்டீங்கன்னா அனைத்துலயும் உங்களுக்கு வந்து பிரச்சனையான காலமே அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. விரைந்து உழைத்திடுங்கள், விரைவாக வந்து பலனை பெற்றிடுங்கள் அப்படின்னு தான் உங்களை வந்து சொல்லணும். இந்த காலகட்டம் வந்து புதியவர்கள் கிட்ட, மூன்றாவது நபர் கிட்ட கொஞ்சம் கவனம் வேண்டும். உங்க குடும்ப விஷயங்களுக்கு போய் எங்கேயும் சொல்லிடக்கூடாது. அடுத்தவங்க வந்து உங்க குடும்ப விவகாரங்கள்ல வந்து தலையிடக்கூடாது. வேற்று மத மொழி இணையரால் ஒரு சகாயம்லாம் இந்த காலகட்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு. நல்ல தன வருவாய் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வந்து இந்த உயில் சொத்துலாம் கிடைக்கக்கூடியது, கொடுத்த பணம் வரவே நினைக்கல அப்படின்ற பணம்லாம் நிலுவையில் உள்ள பணம் சிறிது சிறிதாக வந்து சேருவது.
இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இது வரைக்கும் பட்ட அசிங்கம், அவமான, பழி பாவத்துக்கெல்லாம் நம்மளுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும். அதெல்லாம் எப்பன்னா நாலு மாதம் காலம் கழித்து. இந்த வருட ஆரம்பத்துல கொஞ்சம் கவனமா இருந்துருங்க. இறை வழிபாடை மேற்கொள்ளுங்க. பைரவர் வழிபாடு செய்யணும். அமாவாசை தோறும் பைரவர்களுக்கு பைரவருக்கு வந்து சிகப்பு திரியால் விளக்கேற்றி வழிபடுவது, சுத்தமான நல்லெண்ணெய் போதும். பைரவருக்கு சிகப்பு திரியால் நம்ம மிளகு மூட்டை கட்டி, நம்ம இருபத்தேழு மிளகு வந்து மூட்டை கட்டி விளக்கேற்றும் பொழுது நம்மளுக்கு சிறப்பான பலனை வந்து தரும். அது மட்டும் இல்லை, சிவ வழிபாடு செய்யணும். பழமையான சிவ ஆலயங்கள் செல்வது, திருநள்ளாறு சென்று வருவது, இல்லை குச்சானூர், திருக்கொள்ளிக்காடு, எங்க ப அதெல்லாம் எங்களுக்கு பக்கத்துல இல்லம்மான்றவங்க பழமையான சிவாலயங்களுக்கு செல்வது, ஆஞ்சநேயர் வழிபாடு இந்த காலகட்டம் வைத்துக் கொள்ளணும். நீங்க படிக்க வேண்டிய ஒரு பதிகம் என்னன்னு கேட்டீங்கன்னா அனுமன் சாலிசா. இன்னும் உங்களுக்கு அதிகப்படியான தைரியத்தை கொடுப்பதுடன் தடைகளை நீக்கிடும். அதே போல விநாயகரின் காரிய சித்தி மாலையை படிப்பது, கோளறு பதிகம், இதெல்லாம் வந்து ஒரு ஓட விட்டு கேட்டுட்டுருங்க. சஷ்டி கவசம் படிப்பது, இதெல்லாம் வந்து சுப்பிரமணிய புஜங்கம், இதெல்லாம் கோபத்தை குறைத்து கொடுத்துரும். இந்த பதிகங்கள் எல்லாம் போட்டு ஓட விட்டு கேட்கும் பொழுது உங்க உடம்புலயே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்துடும். ஏழை எளியவருக்கு வறியவருக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால முயன்ற உதவிகள்லாம் செய்றீங்களோ தாராளமாக செய்யுங்க. திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும். விவாகரத்துல நடைபெற்றவங்களுக்கு மறு திருமணம் நடைபெறுவது, குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுவது, தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு அப்படின்னு எவ்வளோ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விமோச்சனம் கிடைக்க போகுது உங்களுக்கு வரக்கூடிய மே மாதத்திலிருந்து அப்படின்னு வந்து சொல்லலாம். மகரம் சிகரத்தை சென்றடையக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஊக்கமுடன் உழையுங்க. மன அழுத்தத்தை மட்டும், அந்த மன நிறைவின்மை, அந்த நம்பிக்கை இல்லாத தன்மையை மட்டும் நீக்கிக் கொள்ளுங்க. அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? நேர்மறை சிந்தனைகளை வச்சுக்கணும். குடும்ப கடமைகளை பெற்றவரை தாய் தந்தை கிட்ட நிறைய பிளஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. எவன் ஒருவன் வந்து தன்னுடைய கடமைகளை வந்து சிறப்பா நிறைவேற்றுறானோ அவன்லாம் சனீஸ்வர பகவான் ஒண்ணுமே செய்ய மாட்டார். அதே போல சத்தியத்தின் வழியில நடக்கணும், உழைக்க முற்படணும். நாளைக்கு நாள் கடத்தாதீங்க. சூரிய உதயத்திற்கு முன்னாடி எழுந்துருங்க. அதே போல உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் இருக்கணும். இதே தசாபுத்திலாம் சிறப்பு இல்லைன்னா ஒரு நாள்பட்ட ட்ரீட்மெண்ட்லாம் எடுப்பீங்க இல்லையா, அதற்கான வைத்தியங்களை முழுமையாக மேற்கொள்ளுங்க. வயதானவர்கள் இந்த காலகட்டம் காசி, கயா, ராமேஸ்வரன் போய் வருவது, உங்களுக்கு வந்து இந்த சனீஸ்வர புகழ்பெற்ற சனீஸ்வர ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, குலதெய்வத்தை வழிபடுவது. எந்த ஒரு கிரக பெயர்ச்சி நடந்தாலுமே, வருடம் பிறந்தாலுமே குலதெய்வத்தை முதல்ல வழிபட்டுக்கணும். இந்த காலகட்டம் உங்களுக்கு அதையும் நடத்தி கொடுத்துருவாரு. குலதெய்வமே தெரியலம்மா அப்படின்றவங்களுக்கு கூட குலதெய்வத்துக்கு போய் வழிபடுறது, ஒரு வேண்டுதல் வைத்துக் கொள்ளும் பொழுதுதான் உங்களுடைய தேவைகள் வந்து பூர்த்தி ஆயிடும். இறைவனுடைய பெருங்கருணை இந்த காலகட்டம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. ரிலேஷன்ஷிப் சார்ந்து இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனைகள் நீங்கி பெற்றோருடைய சம்மதத்துடன் திருமணம் நடக்க பெறுவது, அனைத்து சுப நிகழ்வுகளுக்கும் ரொம்ப சிறப்பான காலகட்டம் உங்களுக்கு ஏப்ரல் மாதத்துக்கு மேலன்னு சொல்லியாச்சு. அதற்கு முன்னாடி ரொம்ப கவனமாக பொறுமையுடன் நம்பிக்கையுடன் ஊக்கமுடன் செயல்பட்டு இறை வழிபாட்டுடன் கடந்து வந்துட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிகரத்தை தொடும் காலங்களாக இருக்கும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு வந்து முழுமையான பலனை தர இருக்கு, அது குழந்தை பாக்கியம் திருமணத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு, உடல் ஊனமுற்றவருக்கு போய்கிட்டே இருக்கிறீங்க, ஒரு திடீர்னு ஒரு வயதானவரை பார்க்குறீங்க, உங்களால முடிஞ்சது அவங்களுக்கு ஒரு உண்ணுவதற்கு தேவையானதை வாங்கி கொடுத்தீங்கனாலே சனி பிரீத்தி ஆகிடுவார் அப்படின்னு சொல்லலாம். மகர ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன். நற்பவி நற்செய்தி.